அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பொதுவாகவே மனிதர்களாக இருக்கக்கூடிய நமக்கு நம்முடைய வாழ்க்கையில் பலதரப்பட்ட நேரங்களில் இறைவனினுடைய அருட்கொடைகளில் ஒன்றான பிற மனிதர்களுடைய நேசத்தை பெறக்கூடியவர்களாக இருக்கின்றோம். ஒரு குழந்தை பிறக்கிறது என்றால் அந்த குழந்தையின் மீது தன்னுடைய பெற்றோர்களான தாய் தந்தை இருவருமே அளவு கடந்த நேசத்தை வைத்திருப்பார்கள். அதே குழந்தை வளர்ந்து ஒரு வாலிப வயதை அடைகிறது என்றால் அந்த நேரத்தில் தன்னுடைய தோழமையாக இருக்கக்கூடிய தன்னுடைய நண்பனின் நேசத்தை பெறக்கூடியவனாக இருப்பான். அதற்கு மேலே போனோம்னா திருமண வாழ்க்கை, கணவன் மனைவியின் மீது வைத்திருக்கக்கூடிய நேசமும் மனைவி கணவன் மீது வைத்திருக்கக்கூடிய நேசமும் அளவு கடந்ததாக இருக்கும். மனிதனுடைய இறுதி காலகட்டம் வயோதிகம். இந்த நேரத்தில் எப்படி மாறுது? ஆரம்பத்தில் எப்படி தன்னுடைய பெற்றோர்கள் இருவரும் தன்னுடைய குழந்தைகளை பார்த்து பராமரித்து பாதுகாப்பார்களோ, அளவு கடந்து நேசிப்பார்களோ, அதே நிலை இந்த இடத்துல உல்டாவா மாறுது. தான் பெற்றெடுத்த குழந்தைகளை பாதுகாக்க வேண்டிய சூழ்நிலையை போன்று தன்னுடைய பெற்றோர்களை பராமரிக்க வேண்டிய ஒரு நிலைப்பாட்டிற்கு ஒவ்வொரு மனிதர்களும் தள்ளப்படுகிறார்கள். இப்படி நம்மளுடைய வாழ்க்கையில் பலதரப்பட்ட நேரங்களில் பிற மனிதர்களுடைய நேசம் தொடர்ச்சியாக வந்து கொண்டு தான் இருக்கிறது. அதே போன்று இந்த உலகத்தில் நாம் ஒரு மனிதரை நேசிக்கிறோம் என்றால் அதற்கு காரணம் இல்லாமல் இருக்காது. கண்டிப்பாக நிச்சயமாக ஏதாச்சும் ஒரு காரணம் கண்டிப்பாக இருக்கும் பிற மனிதரை நாம் நேசிப்பதற்கு. உதாரணத்திற்கு நாம் நம்முடைய தாய்மார்களை நேசிக்கிறோம் என்றால் அதனுடைய காரணம் என்ன? நம்மளை சிரமத்தோடு சுமந்தாங்க, சிரமத்தோடு ஈன்றெடுத்தாங்க. நான் மட்டும் சொல்லல, இறைவன் கூட தன்னுடைய திருமறை குர்ஆனில் சொல்கின்றான், ஓ வஸ்ஸைனல் இன்சான பிவாலிதைக்க, மனிதனுக்கு அவனுடைய பெற்றோர்களை குறித்து நாம் வலியுறுத்தியுள்ளோம். ஹமலத்துஹு உம்முஹு வஹ்னன் அலா வஹ்னின். ஏன் தெரியுமா? ஏன்னா அவனுடைய பெற்றோர்கள் சிரமத்தோடு சுமந்தாங்க, சிரமத்துடனே ஈன்றெடுத்தாங்க. ஒரு பெண்மணி கர்ப்பிணியாக இருக்கக்கூடிய அந்த காலகட்டம் என்பது அவர்களுக்கு எவ்வளவு பெரிய ஒரு சோதனை களம். மொத மூணு மாசம் பெருசா தாக்கம் தெரியாது. அதற்கு அடுத்து அந்த சிசு வளர வளர ஒரு மிகப்பெரிய பகிரங்க சோதனை அவர்கள் சந்திக்க வேண்டியது வரும். நினைச்ச இடத்துக்கு போக முடியாது, நினைச்ச உணவுப் பொருட்களை சாப்பிட முடியாது, நம்மளை மாதிரி புரண்டு புரண்டு தூங்க முடியாது. வயிற்றுல ஒரு புள்ள, தன்னுடைய வயிற்றில் குழந்தையை சுமந்திருக்கக்கூடிய நிலையில் அடிக்கடி மருத்துவமனைக்கு சென்று வருவது அது ஒரு மிகப்பெரிய சிரமம். கனமான பொருளை தூக்கக்கூடாது, மாடிப்படியில ஏறி இறங்கக்கூடாது. இது போன்ற சில குறிப்பிட்ட கட்டமைப்புக்குள்ளாகத்தான் அவர்கள் இருப்பார்கள். இந்த பத்து மாசம் இவ்வளவு சிரமம். இந்த பத்து மாசத்திற்கு பிறகு அந்த குழந்தையை அவர்கள் பெற்றெடுக்கும் பொழுது தான் அவர்கள் ஒரு மிகப்பெரிய பகிரங்கமான ஒரு சோதனையை சந்திப்பார்கள்.
அறிவியல் ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள், நமக்கெல்லாம் சாதாரண முள்ளு குத்துனா எந்த அளவுக்கு வலிக்குது, எலும்புல அடிப்பட்ட எந்த அளவுக்கு வலிக்குது, தாங்க முடியல. ஆனால் ஒவ்வொரு தாய்மார்களும் தன்னுடைய குழந்தையை பெற்றெடுக்கும் பொழுது அவர்கள் எந்த அளவிற்கு ஒரு மிகப்பெரிய வலியை சந்திக்கிறார்கள் என்றால், ஒரே நேரத்தில் ஒரு மனிதனுக்கு இருபது எலும்புகள் இருபது எலும்புகள் உடைக்கப்பட்டால் அவன் எவ்வளவு பெரிய வலியை சந்திப்பானோ அதே வலியைத்தான் ஒவ்வொரு பெற்றோர்களும் தாய்மார்களும் நம்மை பெற்றெடுக்கும் பொழுது சந்திக்கிறார்கள். கிட்டத்தட்ட மரண தருவாய்க்கு சென்று வருகிறார்கள். இவ்வளவு சிரமத்தோடு சுமந்து ஈன்றெடுத்து நம்மை வளர்த்து மக்களுக்கு மத்தியில் ஒரு கண்ணியமான இடத்துல வச்சிருக்காங்களே, அதனால நம்முடைய தாய்மார்களை நாம் நேசிக்கின்றோம். அதே போன்று நம்முடைய தந்தையை நாம் நேசிக்கிறோம் என்றால் அதற்கு தனிப்பட்ட ஒரு காரணம் இருக்குது. தன்னுடைய வாழ்க்கையை தனக்காக அர்ப்பணித்து நமக்காக மாடாக உழைத்து ஓடாக தேயக்கூடிய ஒரு மனிதர் என்றால் அது தந்தை மட்டும்தான். தன்னுடைய ரத்தத்தை வேர்வையாக சிந்தி நம்ம எவ்வளவு பெரிய இழிவான நிலையில இருந்தாலும் பரவாயில்லை, என்னுடைய புள்ள அப்படிப்பட்ட நிலையில இருக்கக்கூடாது என்கின்ற ஒரு நல்ல உள்ளம் படைத்த ஒரு மனிதர் என்றால் அது தந்தை மட்டும்தான். தனக்காகவும் தன்னுடைய பிள்ளைகளுக்காகவும் தன்னுடைய மனைவிக்காகவும் தன்னுடைய வாழ்க்கையையே அர்ப்பணித்து நமக்காக ஓடி ஓடி உழைக்கக்கூடிய காரணத்தினாலே நம்முடைய தந்தைமார்களை நாம் நேசிக்கின்றோம். அதே போன்று நம்முடைய நண்பர்களை நேசிக்கிறோம் என்றால் அதற்கு ஒரு காரணம் இருக்குது. நமக்கு பிரச்சனைன்னா மொத ஆளா வந்து தட்டி கேட்பான், நம்ம கவலையில் இருக்கும் பொழுது நமக்கு ஆறுதல் சொல்லுவான். இது போன்று நம்முடைய நண்பர்களை நாம் நேசிப்பதற்கு சில காரணங்கள் இருக்கிறது. ஆக மொத்தத்தில் இந்த உலகத்தில் நாம் யாரையெல்லாம் நேசிக்கின்றோமோ அதற்கெல்லாம் ஒரு தனிப்பட்ட காரணங்கள் என்பது இருக்கத்தான் செய்கிறது. ஆனா இந்த இஸ்லாமிய மார்க்கம் இருக்கு பாருங்க, இந்த இஸ்லாமிய மார்க்கம் ஒரு மனிதரை குறித்து நீங்கள் இந்த மனிதனை நேசிக்க வேண்டும், அது எந்த அளவுக்குன்னு தெரியுமா? தன்னுடைய உயிரை விட மேலாக நேசிக்க வேண்டும் என்று இந்த இஸ்லாமிய மார்க்கம் வலியுறுத்துகிறது. நூல் முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்டுள்ள செய்தி, லா யுமினு அஹதுக்கும், உங்களில் ஒருவர் இறை நம்பிக்கையாளராக ஆக மாட்டார், ஹத்தா எதுவரை என்றால் அகூன அன் ஹப்ப இலைஹி மின் வலிதிஹி வ வாலிதிஹி வன்னாசி அஜ்மஈன். யார் தான் பெற்றெடுத்த பிள்ளைகளை விடவும் தன்னை பெற்றெடுத்த பெற்றோர்களை விடவும் பொதுமக்களை விடவும் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்துணை நபர்களை விடவும் எப்போது ஒரு மனிதன் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தன்னுடைய உயிரை விட மேலாக நேசிக்கின்றானோ அப்போது அவன் உண்மையான முஸ்லிம் என்கின்ற தகுதியை அடைவான் என்று அல்லாஹ்வினுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள்.
இந்த ஹதீஸின் பொழுது நமக்கு என்ன தெரிகிறது? அல்லாஹ்வினுடைய தூதர் அவர்களை நம்முடைய உயிரை விட மேலாக நேசிக்கணும். ஒரு நிமிஷம் சிந்திச்சு பாருங்க, நம்ம எதுக்காக அவங்கள நேசிக்கணும்? அவங்க நமக்காக என்ன பண்ணாங்க? நமக்கு ஏதாச்சும் உதவி செஞ்சாங்களா? அல்லது நம்மள்கிட்ட பழகிருக்காங்களா? நம்மள்கிட்ட பேசியிருக்காங்களா? நம்ம எப்படி இருப்போம்னு அவங்களுக்கு தெரியுமா? அல்லது நம்ம தான் அவங்கள பார்த்தோமா, அவங்கள்ட்ட பேசினோமா, அவங்கள்ட்ட பழகிருக்கோமா? அவங்களுடைய முகம் எப்படி இருக்குன்னு கூட தெரியாது. இன்னும் அவர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து மரணித்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு மேலாகி விட்டது. அவர்களை நேசிப்பதற்கு எந்த ஒரு முகாந்திரமும் இல்லையே. அப்படிப்பட்ட ஒரு மனிதரை குறித்து நீங்கள் உயிரை விட மேலாக நேசிக்க வேண்டும் என்று சொன்னால் நம்ம எப்படி கண்மூடித்தனமாக நேசிக்க முடியும்? இந்த கேள்வி எல்லாருக்கும் பொதுவாகவே இருக்கும். இதுக்கு பதில் என்னன்னா, இன்றைக்கு இந்த உலகத்தில் நாம் யாருக்காக வாழ்கிறோம்? நம்முடைய தாய் தந்தை இருவரும் நமக்காக சிரமப்பட்டிருக்காங்க, பல தியாகங்களை செஞ்சிருக்காங்க, பல பாடுபட்டு இருக்காங்க. அதனால எந்த அளவிற்கு அவர்களை நாம் கஷ்டப்படுத்தினோமோ அதை விட அதிகமாக அவர்களுக்கு நாம் சந்தோஷத்தை கொடுக்க வேண்டும். நம்மால் எந்த அளவிற்கு நம்முடைய உடல் வலிமை வைத்து சம்பாதிக்க முடியுமோ அதிகமாக சம்பாதித்து நாம் மக்களுக்கு மத்தியில் நம்முடைய பெற்றோர்களை கண்ணியமான ஒரு இடத்தில் வைக்க வேண்டும் என்கின்ற ஒரு ஆசை என்பது இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்துணை ஆண்களுக்கும் உண்டு. கிட்டத்தட்ட இந்த உலகத்தில் நாம் யாருக்காக வாழ்கின்றோம்? நம்முடைய பெற்றோர்களுக்காக, நம்முடைய வாப்பா அம்மாக்காக. ஆனா அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தன்னுடைய தாய்க்காக வாழல்ல, தன்னுடைய தந்தைக்காக வாழல்ல, தன்னுடைய உற்றார் உறவினர்கள் சுற்றி இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் யாருக்காகவும் வாழவில்லை. மாறாக இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்று அமர்ந்திருக்கக்கூடிய நமக்காக வாழ்ந்தார்கள். எவ்வளவு பெரிய சோதனை சந்திச்சாங்கன்னு தெரியுமா? ஆரம்ப காலத்துல இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை மக்களுக்கு மத்தியில் கொண்டு போய் சேர்ப்பதற்கு முன்னால் அல்லாஹ்வினுடைய தூதர் அவர்கள் எந்த அளவிற்கு மதிப்பு மிக்கவர்களாக இருந்தார்கள். அல்லாஹ்வினுடைய தூதர் அவர்கள் வந்துவிட்டால், இதோ நாணயமிக்கவர் வந்துவிட்டார், நீதி மிக்கவர் வந்துவிட்டார், உண்மை பேசக்கூடியவர் வந்துவிட்டார், நற்குணமுடையவர் வந்துவிட்டார் என்று அந்த மக்கள் அல்லாஹ்வினுடைய தூதர் அவர்களை தன்னுடைய தலைக்கு மேல் ஏற்றி வைத்து கொண்டாடினார்கள். எப்போது இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை நமக்காக அந்த சஃபாமலையின் மீது ஏறி நின்று மக்களுக்கு மத்தியில் படை சாட்டினார்களோ அப்போது அவர்கள் பெற்ற பெயர் என்ன? எந்த மக்கள் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நல்லவர், உண்மை பேசக்கூடியவர், நீதிமிக்கவர், நியாயமாக பேசக்கூடியவர் என்று பலதரப்பட்ட நற்பெயர்களை சூட்டினார்களோ அதே மக்கள் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுக்கு வைத்த பெயர், இவர் ஒரு பைத்தியக்காரர், இவர் ஒரு சூனியக்காரர், இவர் பேசினாலே பொய்யை மட்டும்தான் பேசுவார் என்கின்ற பலதரப்பட்ட தீய பெயர்களை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுக்கு சூட்டினார்கள். இவ்வளவு தீய பெயர்களையும் அவர்கள் சம்பாதித்ததற்கான ஒரு முதன்மை காரணமாக நாம் இருக்கின்றோம்.
இன்னும் எந்த அளவுக்கு காபா கருகாமையில் தொழுகிறாங்க. குறைஷியில் ஒருவன், இணை வைப்பவர்களில் ஒருவன் தன்னுடைய கையில் இருக்கக்கூடிய ஒட்டக கருவை சுற்றி இருக்கக்கூடிய ஜவ்வை கொண்டு வந்து அந்த கழிவை அல்லாஹ்வுடைய தூதர்களுடைய முதுகில் வீசினான். இன்னும் மற்றொரு முறை அவர்கள் தொழுது கொண்டிருக்கும் பொழுது இறை மறுப்பாளர்களில் ஒருவன் தன்னுடைய கையில் இருக்கக்கூடிய துண்டால் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுடைய கழுத்தை நெரித்தான், மூச்சு திணறும் அளவிற்கு. இது ஏன் இதுக்கு மேலே பல துன்பத்தை சந்திச்சிருக்காங்க. உஹது யுத்தம், அவர்களுடைய வாயில் வைத்தே பற்கள் உடைக்கப்படுகின்றது, அவர்களுடைய தலைக்கவசம் தலையில் வைத்தே நொறுக்கப்படுகிறது, ரத்தம் சிந்தினார்கள். யாருக்காக? இங்கு இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்று அமர்ந்திருக்கக்கூடிய நமக்காக. நம்மளால இவ்வளவு பெரிய வழிகளை சந்திச்சாங்களே, இவ்வளவு பெரிய கஷ்டங்களை சந்தித்தார்களே, அணுவளவாவது நம்ம மேல வெறுப்பு வந்துச்சா? கிடையாது. அளவு கடந்த பாசம்தான் வந்தது. அவர்கள் நமக்கு வழங்கிய சலுகைகள் சிலவற்றை உங்களிடத்தில் நான் சொல்வதற்கு ஆசைப்படுகின்றேன். அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் சொன்னார்கள், லவ்லா அன் அஷுக்க அலா உம்மத்தி, என்னுடைய சமுதாயத்திற்கு நான் சிரமத்தை ஏற்படுத்துவேன் என்று இல்லாவிட்டால் ல அமர்த்தக்கும் பி சிவாக்கி மஅ குல்லு உலு, ஒவ்வொரு உழுவின் பொழுதும் பல் துலக்கக்கூடிய ஒரு காரியத்தை கட்டாயமாக்கியிருப்பேன், கடமையாக்கியிருப்பேன்னு சொல்றாங்க. பல் துலக்கக்கூடிய ஒரு காரியம் ரொம்ப சிரமமானதா? மலையை உடைக்கிற அளவுக்கு கஷ்டமான ஒரு காரியமா செயலா? கிடையாது. ஆனா அந்த சின்ன செயல் கூட நமக்கு சிரமம் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் அந்த சின்ன காரியத்தை கூட நமக்கு கடமையாக்கலை. இன்னும் இரவு தொழுகை, அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் இரவு தொழுகை தொழுகிறாங்க, பின்னாடி சஹாபாக்களும் வந்து தொழுகிறாங்க. ரெண்டு நாள் நடக்குது, மூணாவது நாள் அல்லாஹ்வுடைய தூதர் வரல. அடுத்த நாள் காலையில சஹாபாக்கள்லாம் அல்லாஹ்வுடைய தூதரத்துக்கு இருக்கிறார்கள், அல்லாஹ்வினுடைய தூதரை நீங்கள் எதற்காக இரவு தொழுகைக்கு வரல? அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் சொன்ன பதில், இப்படி நம்ம நின்று வணங்கக்கூடிய காரணத்தினால என்னுடைய சமுதாயத்திற்கு இரவு தொழுகை கடமையாக்கப்பட்டு விடுமோ என்று நான் அஞ்சுகின்றேன். நம்மெல்லாம் இந்த இரவு தொழுகை வருஷத்துக்கு ஒரே ஒரு மாசம் மட்டும்தான் தொழுகிறோம். ரமலான் மாசத்துல ரமலான் மாசத்துல மட்டும்தான் இந்த இரவு தொழுகை தொழுகிறோம். ஆனா அந்த இரவு தொழுகை எந்த அளவுக்கு நமக்கு கஷ்டமா இருக்குது? பெண்களுக்கு சிரமம், சிறு சிறுவர்களுக்கு சிரமம், அதே போன்று முதியவர்களுக்கு சிரமம். நிற்பதற்கு சக்தி பெற்றிருந்தாலும் கூட அதிகமானவங்க உட்கார்ந்து தொழுவாங்க. ஏன்? அவங்களால முடியாது. இப்படி வருஷத்துல ஒரு மாசமே உருப்படியா நம்மளால தொழ முடியலைன்னா வாழ்க்கை முழுக்க இந்த இரவு தொழுகை நமக்கு கடமையாக்கப்பட்டிருந்தால் நாம் எவ்வளவு பெரிய சிரமத்தை சந்தித்திருப்போம். அதையெல்லாம் நினைவில் கொண்டு தான் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அந்த தொழுகைக்கு வரவில்லை. இன்னும் அவர்களுக்காக வழங்கப்பட்ட பிரார்த்தனையினுடைய ஒரு சிறப்பு, இந்த சிறப்பு பல நபிமார்களுக்கு வழங்கப்பட்டது.
அந்த அடிப்படையில் அல்லாஹ்வுடைய தூதர் அவங்களுக்கு வழங்கப்பட்டுச்சு. ஆனா பல நபிமார்கள் என்ன பண்ணிட்டாங்க, இந்த உலகத்திலேயே அந்த பிரார்த்தனையை கேட்டு விட்டார்கள். அது எப்படிப்பட்ட பிரார்த்தனையே இருந்தாலும் சரி, இறைவன் உடனடியாக நிறைவேற்றி விடுவான். உதாரணத்திற்கு நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன பிரார்த்தனை செஞ்சாங்க? அந்த சமுதாயத்தவங்க எனக்கு கட்டுப்படலன்னு சொன்னாங்களா? அந்த சமுதாயத்தவர்களுக்கு எதிராக அந்த பிரார்த்தனையை பயன்படுத்த இறைவன் அந்த சமுதாயத்தை அழித்து விட்டான். அவ்வளவு பெரிய சிறப்பு மிக்க ஒரு சிறப்பு தான் இந்த பிரார்த்தனையினுடைய சிறப்பு நபிமார்களுக்கு வழங்கப்பட்டது. ஆனால் அவர்கள் அனைவருமே இந்த உலகத்தில் அந்த சம் அந்த பிரார்த்தனையை கேட்டு விட்டார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் மட்டும்தான் இந்த உலகத்தில் அந்த பிரார்த்தனை கேட்கவில்லை. ஏனென்றால் நாளை மறுமையிலே நாம் சொர்க்கத்திற்கு நுழைய வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த பிரார்த்தனையை எத்தி வைத்திருக்கிறார்கள். மறுமை நாளில் நடக்கக்கூடிய அந்த நிகழ்வுகளை குறித்து அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் சொல்கிறார்கள், அந்த கொடுமை நிறைந்த நாளில் அந்த சூரியன் மிகவும் அருகாமையில் இருக்கும். ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய வேர்வையில் மூழ்கி போவான். தனக்கு பரிந்துரை செய்வதற்காக ஒவ்வொரு நபிமார்களை நோக்கி விரைந்து ஓடுவான். ஃபயஅத்தூன ஆதம, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் முதலில் வருவார்கள். ஃபயகூலூன, அவர்கள் கூறுவார்கள், யா ஆதமு, ஆதமே, அந்த அபுல் பஷர், நீங்கள் தான் மனிதர்களுடைய தந்தை. இறைவன் தன்னுடைய இரண்டு கரத்தால் உங்களை படைத்தான். வானவர்களை நோக்கி உங்களுக்கு கட்டுப்பட வேண்டும் என்று கட்டளையிட்டான். இவ்வளவு பெரிய சிறப்பு வச்சிருக்கக்கூடிய நீங்க, நாங்க எவ்வளவு கஷ்டத்தில் இருக்கோங்கிறத பார்க்கலையா? நாங்க எப்படிப்பட்ட இக்கட்டான நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம் என்பதை நீங்கள் கவனிக்கவில்லையா? உங்களுடைய இறைவனிடத்தில் எங்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்களே என்று மக்கள் கேட்கும் பொழுது அப்போது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை, நீ சொன்னதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது, நீ சொன்னது எல்லாமே உண்மைதான். அல்லாஹ் தான் என்னை படைச்சா, தன்னுடைய ரெண்டு கரத்தால படைச்சா, வானவர்களை நோக்கி கட்டளையிட செஞ்சான், சஜிதா செய்யலாம் சொன்னான். அவ்வளவு சிறப்பு கொடுத்த என்னுடைய இறைவன் சொர்க்கத்துல ஒரு மரம் இருந்துச்சு, அந்த மரத்தின் பக்கம் நீயும் உன்னுடைய துணைவியரும் நெருங்கக்கூடாது என்று இறைவன் என்னை பார்த்து கட்டளையிட்டிருந்தான். ஆனா நான் என்ன பண்ணிட்டேன்? சைத்தானுடைய பேச்சை கேட்டு அல்லாஹ்வுடைய சொல்லை புறக்கணித்து விட்டேன். இறைவனுடைய கட்டளைக்கு நான் மாறு செய்து விட்டேன். நஃப்சி நஃப்சி, என்னே நான் பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது இருக்கிறது என்று சொல்லிவிட்டு நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நோக்கி அனுப்பி வைப்பார்கள். பிறகு மக்கள் அனைவருமே நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் வருவார்கள். அவர்களுடைய சிறப்புகளை குறிப்பிட்டு, இவ்வளவு சிறப்புகளை பெற்றிருக்கக்கூடிய நீங்கள், நாங்கள் எவ்வளவு கஷ்டத்தில் இருக்கிறோம் என்பதை கவனிக்கவில்லையா? நீங்கள் எங்களுக்காக உங்களுடைய இறைவனிடத்தில் பரிந்துரை செய்யுங்கள், பிரார்த்தனை செய்யுங்கள் என்று சொல்லும் பொழுது நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்வார்கள், ஒவ்வொரு நபிமார்களுக்கும் இந்த உலகத்தில் பிரத்யேகமாக ஒரு பிரார்த்தனையினுடைய சிறப்பு வழங்கப்பட்டது. ஆனால் அந்த பிரார்த்தனையை நான் என்னுடைய சமுதாயத்திற்கு எதிராகவே பயன்படுத்தி ஒட்டுமொத்த சமுதாயத்தையே தரைமட்டமாக அழித்து விட்டேன். இவ்வளவு பெரிய பாவத்தை செஞ்சனா எனக்கு எவ்வளவு பெரிய தண்டனை இருக்குன்னு தெரியலையேங்க.
நான் என்ன பண்ணுவேன், எல்லாம் வேலைக்கு ஆகாது, நீங்க போங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட போங்கன்னு நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க அனுப்பி வைப்பாங்க. பிறகு ஏகத்துவத்தினுடைய தந்தை என்று அழைக்கப்படக்கூடிய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் அத்துணை மக்களும் வருவார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து கேட்பார்கள், இப்ராஹிமே, நீங்கள் அல்லாஹ்வினுடைய உற்ற தோழர் என்ற ஒரு மிகப்பெரிய சிறப்பை வைத்திருக்கிறீர்களே, நாங்கள் எவ்வளவு பெரிய கஷ்டத்தில் இருக்கிறோம், எங்களுக்காக பரிந்துரை செய்ய மாட்டீர்களா, பிரார்த்தனை செய்ய மாட்டீர்களா என்று கேட்பார்கள். அப்போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்வார்கள், நீங்க சொன்னதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா இந்த உலகத்துல நான் என்ன பாவம் பண்ணேன்னா மூணு பொய் சொல்லிட்டேன். அந்த மூணு பொய்க்கு இறைவன் எப்படிப்பட்ட ஒரு வேதனையை தயாரித்து வைத்திருக்கிறான் என்பதை நான் அறியலை. அப்படியே ஒருவர் பின் ஒருவராக ஒவ்வொரு நபிமார்களும் ஒவ்வொரு நபியை நோக்கி அனுப்பி வைப்பார்கள். ஆனால் யாருமே அந்த இடத்துல அந்த சமுதாயத்திற்காக பரிந்துரை செய்ய மாட்டாங்க. பிறகு கடைசியாக ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் செல்வார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முகமதை நோக்கி அனுப்பி வைப்பார்கள். ஒட்டுமொத்த சமுதாயமே ஃபயத்தூன முஹம்மது, முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வருவார்கள். ஃபயகூலூன, அவர்கள் கூறுவார்கள், யா முஹம்மது, முஹம்மதே, அந்த ரசூலுல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வினுடைய தூதர், வஹாத்தமுல் அம்பியா, நபிமார்களில் முத்திரையானவர். உங்களுடைய முன் செய்த பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விட்டது, பிந்திய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விட்டது. இவ்வளவு பெரிய சிறப்புகளை பெற்றிருக்கக்கூடிய நீங்கள், நாங்கள் எவ்வளவு பெரிய கஷ்டத்தில் இருக்கிறோம் என்பதை நீங்கள் பார்க்கவில்லையா? எங்களுக்காக உங்களுடைய இறைவனிடத்தில் பரிந்துரை செய்யுங்கள், பிரார்த்தனை செய்யுங்கள் என்று மக்கள் சொன்ன அடுத்த மாத்திரத்திலேயே அல்லாஹ்வினுடைய தூதர் அவர்கள் இறைவனுடைய சிம்மாசனமான அர்ஷிற்கு கீழே வந்து சஜிதா செய்வார்கள். அழுத நிலையிலே உம்மத்தி உம்மத்தி, என்னுடைய சமுதாயம் என்னுடைய சமுதாயம் என்று அந்த இடத்தில் நமக்காக பிரார்த்தனை செய்வார்கள், பரிந்துரை செய்வார்கள். அப்போது இறைவன் சொல்லுவார், முஹம்மதே, உங்களுடைய தலையை உயர்த்துங்க, உங்களுடைய சமுதாயத்தை எந்த ஒரு கேள்வி கணக்கும் இல்லாமல் சொர்க்கத்துக்கு கொண்டு போங்க, இணை வச்சவங்களை தவிர. இப்போ இந்த சம்பவங்களை எல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது நமக்கு என்ன தெரியுது? அவங்கள பார்த்தது கிடையாது, அவங்கள்ட்ட பேசினது கிடையாது, நம்ம எப்படி இருப்போம்னு கூட அவங்களுக்கு தெரியாது. ஆனால் நமக்கு இவ்வளவு பெரிய உதவி செய்கிறாங்கன்னா, நம்ம இந்த அளவிற்கு அளவு கடந்து நேசித்தார்கள் என்றால் நம்மளும் பதிலுக்கு நேசிக்கணும்ல. மனுஷனோட யதார்த்தம் என்ன? ஒருத்தன் நேசித்தா பதிலுக்கு நம்ம நேசிக்கணும், அதுதானே யதார்த்தம். ஆனா அவங்க நம்ம மீது உயிரே வச்சிருந்தாங்க. இன்னைக்கு எத்தனை பேர் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுக்காக உயிரை விடுவதற்கு தயாராக இருக்கின்றோம்? யோசித்து பாருங்கள். இன்றைக்கு இஸ்லாமியர்களாக இருக்கக்கூடிய நம்மளுடைய நிலைமையை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் ஒரே வார்த்தை, சொல்லுல சுல்தானு, செயல்ல சைத்தானு. வெறும் வாய் வார்த்தையால நான் அல்லாஹ்வுடைய தூதர் அவங்களை வாப்பாவோட மேலாக நேசிக்கிறேன், அம்மாவோட மேலாக நேசிக்கிறேன் என்று சொல்கிறோம். வெறும் வாய் வார்த்தை, ஆனால் செயல்ல எதுவுமே கிடையாது. இன்றைக்கு நாம் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களை உயிரை விட மேலாக நேசிக்காமல் இருப்பதற்கான காரணம் என்னன்னு தெரியுமா? நமக்கு யாரை நேசிக்க வேண்டும் என்று தெரியவில்லை.
இன்றைக்கு பல பேர் யாரை நேசிக்க வேண்டும் என்கின்ற ஒரு விஷயத்தை தெரியாதனால தான் இன்றைக்கு கண்ட கண்ட கூத்தாடிகளுக்கு பின்னால் செல்கிறார்கள். இணையதளங்களை எடுத்து பார்த்தாலே வரக்கூடிய வீடியோலாம் எப்படி இருக்குது? ஒருத்தனா கடவுள் அஜித்துங்கிறான், இன்னொருத்தன்ட்ட பேட்டி எடுக்கப்படுது, அவன் பேசுறான், உங்களுக்கெல்லாம் ஹார்ட் பீட் லேப்டாப் லேப்டாப் தானே அடிக்கும். அந்த கூத்தாடியினுடைய பெயரை குறிப்பிட்டு அவருடைய பெயரை சொல்லித்தான் என்னுடைய இதயம் துடிக்கும், அவர் தான் என்னுடைய உயிர், அவர் தான் என்னுடைய ரத்தம், சதம் முழுக்க அவர் தான், அவருடைய மறுபிறவியா இருப்பேன், அவருடைய தம்பியா இருப்பேன்னு வார்த்தைக்கு வார்த்தை அந்த கூத்தாடியினுடைய பெயரை குறிப்பிட்டு இந்த பேட்டியின் பொழுது அவன் எந்த அளவிற்கு அந்த நடிகரை அளவுக்கு இருந்து நேசிக்கிறான் என்பதை வெளிப்படுத்தக்கூடியவனாக இருக்கின்றான். சரி, இவனை கூட ஓரமாக தள்ளி வைங்க, ஆனால் இஸ்லாமியர்களாக இருக்கக்கூடிய நம்ம அப்படி இருக்கலாமா? இன்றைக்கு இஸ்லாமிய மார்க்கத்தை சார்ந்த ஒரு பெண்மணி செய்யக்கூடிய செயல், அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் எந்த காரியத்தை குறித்து நீங்கள் இதை செய்தால் நாளை மறுமையில் இவ்வளவு பெரிய நிலையை சந்திப்பீர்கள் என்று எச்சரித்தார்களோ அப்படிப்பட்ட காரியத்தை சர்வசாதாரணமாக செய்கிறார்கள். அறகுறை ஆடை அணிந்து சாலைகளிலும் பொதுமக்கள் நடமாடக்கூடிய பாதைகளிலேயும் நடனம் ஆடி அதை வீடியோ எடுத்து பல இணையதளங்களில் பரப்பக்கூடியவளாக ஒரு பெண்மணி, இஸ்லாமிய மார்க்கத்தை சார்ந்த பெண்மணி இருக்கிறாள். இதை குறித்து தான் அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் சொன்னார்கள், ஓ நிசா உன் காசியாத்துன் ஆரியாத்துன் முமீலாத்துன் மா இலாத்துன் ருஊசஹுன்ன கஅஸ்னிமத்தில் புக்தில் மா இலா. யார் மெல்லிய ஆடையை அணிந்து தன்னுடைய மார்புகளை சாய்த்து கொண்டு அந்நிய ஆண்களுடைய பார்வையை தன் பக்கம் இழுக்கும் வகையில் தன்னுடைய பாவனைகளை, உடல் நடையை யார் அமைத்துக் கொள்கிறார்களோ நாளை மறுமையில் அவர்கள் சந்திக்கக்கூடிய மிகப்பெரிய இழிவு, அவர்கள் சொர்க்கத்திற்குள் நுழைய மாட்டார்கள், இன்னும் சொர்க்கத்தினுடைய வாடையை கூட நுகர மாட்டார்கள். இவ்வளவு பெரிய தண்டனை இந்த பெண்மணி செய்யக்கூடிய காரியத்திற்கு அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொன்னாங்க. பல திரைப்படங்கள்ல பெண்களை எல்லாம் ஒரு அற்ப பொருளாக காட்டுகிறார்கள். அப்படி தெரிந்தும் கூட இன்னைக்கு பல பேர் பல சீர்கெட்ட விஷயத்தின் பக்கம் செல்லக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அனைத்து இஸ்லாமியர்களும் ஒரு விஷயத்தை ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் நேசிக்கப்படுவதற்கு மிக தகுதியான ஆள் ஒரே ஒரு ஆள் மட்டும்தான், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள். அவர்களை விட வேறு யாரையும் உயிரை விட மேலாக நேசிக்க கூடாது. அவர்களை மட்டுமே நேசிப்போம், நாளை மறுமையில் வெற்றி பெறுவோம் என்று கூறி என்னுடைய முதலாவது உரையை நிறை நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முதலாவது உரையிலே நாம் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களை எதற்காக நேசிக்க வேண்டும், ஏன் நேசிக்க வேண்டும், அவர்கள் அவர்களை நேசிப்பதற்கு என்ன செய்தார்கள் என்கின்ற சில விஷயங்களை தெரிந்து கொண்டோம். அதை குறித்து இந்த உரையிலே அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் வார்த்தெடுத்த சஹாபாக்களினுடைய நிலைகள் சிலதை பற்றி உங்களிடத்தில் சொல்வதற்கு நான் ஆசைப்படுகின்றேன். அன்றைக்கு சஹாபாக்கள் எந்த அளவிற்கு அல்லாஹ்வினுடைய தூதர் அவர்களை தன்னுடைய உயிரை விட மேலாக நேசித்தார்கள் என்பதற்கு ஒரு சிறந்த உதாரணமாக அலி பின் அபிதாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சம்பவம் இருக்கிறது. கைபர் போர் தினத்திலே அதுக்கு முந்தின நாள் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இஸ்லாமிய மார்க்கத்தை தலைமை தாங்கக்கூடிய கொடியை ஒரு மனிதனிடத்தில் கொடுப்ப போ கொடுப்ப கொடுக்க போவதாக முன்னறிவிப்பு செய்கிறாங்க. அப்ப அனைத்து சகாபாக்களும் அந்த கொடி என்னிடத்தில் தான் கொடுக்கப்பட வேண்டும், நாம் தான் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தினை தலைமை தாங்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். அந்த ஆசையிலேயே அந்த இரவு கழியுது. அடுத்த நாள் அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க நம்மளை கூப்பிடணுங்கிறதுக்காக ஒவ்வொரு ஆளும் தலையை எட்டி காட்டுறாங்க. உமர் அலி அவங்க சொல்றாங்க, இதுக்கு முன்னாடி நான் எந்த ஒரு பதவிக்கு நான் ஆசைப்பட்டது கிடையாது, ஆனால் இந்த பதவியை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் எனக்கு கொடுக்க வேண்டும் என்று விரும்புகிறேன் என்று உமர் அலி அல்லாஹ் அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள். அடுத்த நாள் அனைத்து மக்களும் ஒன்று கூட்டப்படுகிறார்கள். அந்த சபையின் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் கூப்பிட்ட மனிதர் அலி பின் அபிதாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவர்களை கூப்பிட்டு விட்டு அவர்களுடைய கரத்தில் இஸ்லாமிய கொடியை கொடுத்துவிட்டு, உங்களுடைய கரத்தின் மூலம்தான் இறைவன் இந்த இஸ்லாமிய மார்க்கத்திற்கு வெற்றியை வைத்திருக்கின்றான், நீங்கள் திரும்பி பார்க்காமல் செல்லுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அனுப்பி வைக்கிறார்கள். கொஞ்ச தூரம் போறாங்க, டவுட் வருது. என்ன பண்றாங்கன்னா திரும்பி பார்க்காமையே ஒரு சத்தத்தோட அல்லாஹ்வுடைய தூதர் அவங்களை கூப்பிடுறாங்க. அல்லாஹ்வுடைய தூதரே, ஹாதா மா உகாத்திலுன் நாஸ், இந்த போரை நான் எவ்வாறு அமைத்துக் கொள்ள, இந்த போரை நான் எப்படி அமைத்துக் கொள்ள என்று அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் திரும்பி பார்க்காம கேட்கிறாங்க. நினைச்சு பாருங்களேன், இந்த சின்ன வார்த்தையை கூட அவர்கள் எந்த அளவிற்கு மதித்திருக்கிறார்கள், அந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் அவங்களை அளவு கடந்து நேசித்தாங்க. இன்னும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்கள் எப்படிப்பட்ட ஒரு மனிதர், ஆரம்ப காலத்தில் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை அழித்தொழிக்க வேண்டும் என்கின்ற ஒற்றை நோக்கத்தோடு வாளேந்திய ஒரு மனிதர், அல்லாஹ்வுடைய தூதர்களுடைய கழுத்தை துண்டிப்பதற்காக வாளேந்திய ஒரு மனிதர். ஆனால் அதே மனிதரினுடைய இறுதி நிலை எவ்வாறு இருந்தது?
அல்லாஹ்வுடைய தூதர்களுடைய மரணத்தை மற்ற சஹாபாக்கள் கூட ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் ஆனா அவங்களால ஏற்றுக்கொள்ள முடியல. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் மரணித்து விட்டார்கள். கண்ணுக்கு முன்னால் கஃனிடப்பட்ட நிலையில் இருக்கிறார்கள். அத்துணை பேரும் அழுது கொண்டு கவலையாக இருக்கிறார்கள். அந்த நேரத்தில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் மரணிக்கவில்லை. யாரெல்லாம் அப்படி சொன்னீர்களோ, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் மரணித்து விட்டார்கள் என்று யாரெல்லாம் சொன்னீர்களோ அவர்களை அல்லாஹ் உயிர்ப்பித்து எழுப்புவான். யாரெல்லாம் அவர்களை பற்றி தப்பாக பேசினீர்களோ அவர்களுடைய கரங்களையும் கால்களையும் வெட்டுவார் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த இடத்தில் பேசுகிறார்கள். இந்த அளவுக்கு எப்படி சஹாபாக்கள் அவங்களை நேசிச்சாங்க. இந்த விஷயத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களை நேசிக்கக்கூடிய இந்த விஷயத்தில் அவர்களை ஒரு முன்மாதிரியாக எடுத்துக்கொண்டு இந்த உலகத்தில் நாம் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களை தன்னுடைய உயிரை விட மேலாக நேசிக்க வேண்டும். அல்லாஹ் சொல்கின்றான், ஒமை யுதிஇல்லாஹ வரசூலஹு, யார் அல்லாஹ்விற்கும் இத்தூதருக்கும் கட்டுப்பட்டு விட்டார்களோ ஃபகத் ஃபாஸ ஃபௌசன் அலீமா, அவரே நாளை மறுமையிலே மகத்தான வெற்றியை சந்திப்பார். அந்த வெற்றியை சந்திக்க வேண்டுமென்றால் இந்த உலக வாழ்க்கையின் பொழுது நாம் அளவு கடந்த அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களை நேசிக்க வேண்டும். அப்போது தான் இறைவன் நம்மை நேசிப்பான், நாளை மறுமையில் நமக்கு சொர்க்கத்தை வழங்குவான் என்று பிரார்த்தித்த வண்ணம் என்னுடைய இந்த ஜும்மாவின் உரையை நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.